தலைவராக, ஒரு மாபெரும் அறப்போராளியாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய தோழர் நல்லக்கண்ணு ஐயா என் தாத்தாவின் பாட்டியின் சுதந்திரத்திற்காக போராடினார், என் தாய் தந்தையின் கல்விக்காக போராடினார், எனது வேலைக்காக போராடினார், இப்போது எனது பிள்ளைகளின் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறார். அப்படியான ஓயாத ஒரு போராட்டத்தின் தலைவனுக்கு இந்த நேரத்தில் பெருந்தமிழர் விருது அளிப்பதில் விகடன் பெருமை கொள்கிறது. இப்போது அந்த மகத்தான மக்கள் தோழனை பற்றிய ஒரு ஏவி பார்க்கலாம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அதன் மகத்தான தலைவராக உருவெடுத்த நல்ல கண்ணுவுக்கும் இப்போது 100 வயது. ஸ்ரீவைகுண்டத்தில் படித்துக் கொண்டிருக்கும் போதே விடுதலை போராட்ட வேட்கை அவர் மனதில் கனலாய் எரிந்தது. அங்கே நடந்த எல்லா போராட்டங்களிலும் தேசிய உணர்வோடு களத்தில் நின்றார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று சிறை சென்றார். அப்பொழுதே தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராகவும் நல்ல கண்ணுவின் குரல் ஓங்கி ஒலித்தது. மகாத்மா காந்தி மற்றும் நேரு மீது பற்று கொண்டிருந்த நல்ல கண்ணுவுக்கு பொது உடைமை நூல்களை அறிமுகம் செய்து வைத்தார் ஆசிரியர் பலவேசம். 1943ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்தார் நல்ல கண்ணு. போராட்டங்களில் அதிதீவிரம் காட்டியதால் படிப்பை பாதியில் நிறுத்த வேண்டியிருந்தது. நெல்லை சீமையில் நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளர்களுக்காக தொடர் போராட்டங்களை முன்னின்று நடத்தினார். அதற்காக காவல்துறையின் அச்சுறுத்தல்கள், மிராசுகளின் மிரட்டல்கள் என்பதெல்லாம் அவர் வாழ்க்கையின் இயல்பானது. உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்ற போராட்டத்தை முன்னெடுத்ததற்காக கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. நல்ல கண்ணு தலைமறைவு வாழ்க்கையை நடத்தியபடி ஓயாமல் போராடி வந்தார். அவரை குறிவைத்து தேடிய காவல்துறை நல்ல கண்ணு பதுங்கியிருந்த வீட்டை சுற்றி வளைத்து அவரை கைது செய்தது. பிற தோழர்களை அடையாளம் காட்ட சொல்லி இரு கைகளையும் பின்புறமாக சேர்த்து கட்டி தெருவில் இழுத்து சென்று கடுமையாக தாக்கியது காவல்துறை. தலைமுடியை பீய்த்து பூட்ஸ் கால்களால் மிதித்து சித்திரவதை செய்தும் நல்ல கண்ணு தன் தோழர்கள் பற்றி எதையும் சொல்லவில்லை. பொறுமை இழந்த போலீஸ் அதிகாரி சிகரெட் நெருப்பால் நல்ல கண்ணுவின் மீசையை பொசுக்கிய கொடுமை கூட நடந்தது. அப்படியும் மௌனம் கலைக்கவில்லை நம் தோழர். 7 ஆண்டு சிறை வாசத்திற்கு பிறகு சதி வழக்கில் இருந்து மீண்டு வந்தார் நல்ல கண்ணு.
ரஞ்சிதம் அம்மாள் மனதோடு இணைந்த வாழ்க்கை துணைவியானார். திருமணத்திற்கு பிறகு அவரின் போராட்ட வாழ்க்கை தொடர்ந்தது. எளிமையும் தூய்மையுமே தன் அடையாளமாக கொண்ட இந்த அரிய அரசியல்வாதி 1992 முதல் 2005 வரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக சேவையாற்றினார். மண்ணின் மீதும் மனிதர்கள் மீதும் பெருநேசம் கொண்ட இந்த மாமனிதர் கடனா நதியில் அணை கட்டுவதற்காக தன் உயிரை முன்வைத்து நடத்திய போராட்டம் பல்லாயிரம் விவசாயிகளின் வாழ்க்கையை பசுமையாக்கியது. தாமிரபரணி ஆற்றில் நடந்த மணல் கொள்ளைக்கு எதிராக அவரே ஆஜராகி வைத்த வாதங்கள் நீதிமன்றத்தை அதிர வைத்தன. அவர் எடுத்து வைத்த நியாயத்தை உணர்ந்து உடனே மணல் அள்ள தடை விதித்தது நீதிமன்றம். அதிகார வேட்கையோ பண தேவையோ புகழ் போதையோ இல்லாத இந்த மகத்தான மனிதருக்காக 1 கோடி ரூபாயை அன்போடு அளித்தார்கள் தோழர்கள். அடுத்த நொடியே கட்சிக்காக அதை திருப்பி அளித்து திகைப்பூட்டிய பண்பாளர் இவர். தகைசால் தமிழர் விருதோடு தமிழக அரசு தந்த 10 லட்சத்துடன் தன் பையில் இருந்த 5000ஐயும் சேர்த்து முதல்வர் நிவாரண நிதிக்கே திருப்பி அளித்தார். இத்தனை ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் சொந்த வீடு கூட இல்லாத நேர்மையாளர். அரசியலை வெறுப்புடன் அணுகும் இன்றைய தலைமுறைக்கான நம்பிக்கை சுடர். கொள்கை வேறுபாடுகளை கடந்து மக்களாலும் மாற்று கட்சியினராலும் மதிக்கப்படுகிற மாபெரும் தலைவர். சாதாரண வெள்ளை சட்டை, வேட்டி துண்டு, ரப்பர் செருப்பு, வியர்த்து களைத்த உருவம்தான் பெருந்தமிழரின் வெளியடையாளம். ஆனால் இவரின் வாழ்க்கையோ நம் எல்லோருக்குமான நம்பிக்கை வெளிச்சம். கண்ணியமான சமூக செயல்பாடுகளாலும் ஓய்வறியாத மக்கள் தொண்டாலும் தமிழக மக்களின் மதிப்பையும் மரியாதையையும் சொத்தாக சேர்த்திருக்கும் இந்த தோழர் நமக்கான பெருமித தமிழர்.
இப்போது.